ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி சிவசக்தி டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது இந்த சித்திரை மாதம், இந்த வருட பிறப்பானது சித்திரை மாதம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வருஷ பிறப்பு அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே ஞாபகம் வந்துடும். இந்த வருட பிறப்புல தான் இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புதுப்பிக்கப்படுது. அதுல இந்த பஞ்சாங்கமாகப்பட்டது அந்த புது வருட பிறப்பு என்னைக்கு பிறக்குது அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பங்குனி மாசம் 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 8:10, அதாவது 13/4/2024 சனிக்கிழமை. இந்த விஷயம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அப்படின்னால்தான் அந்த வருட பிறப்பு நம்ம எப்பவும் நம்ம நினைக்கிறது. ஆனால் முதல் நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் எல்லாமே அமைப்புல மாறிடுது. அப்போ அந்த லக்கணம் விழுகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 மணி 10 நிமிஷத்துக்கு முதல் நாளே இது பண்ணிடுது. சரி, இந்த கிரகத்தினுடைய வந்து இந்த வருடம் பிறக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலி வாகனத்துல பாலவ கரணத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, இந்த அதாவது மேசம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த புது வருடத்துக்கு எங்கெங்க இந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். சூரியன் குரு ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசத்துல. முதல்ல லக்கணம், லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். இந்த விருச்சக லக்கணம் அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய வீட்டில் விழுந்துருக்கு. பெரிய விஷயம். அது இல்லாம செவ்வாயும் சனியும் கும்பத்துல, புதன் சுக்கிரன் ராகு மீனத்துல, மேச வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் குரு சந்திரன் வந்து மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி வீட்டில். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த புது வருடமாகப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 47%, விரயம் 71%. அப்போ இந்த விரயம் எவ்வளவு ஆதாயம் எவ்வளவு அப்படின்னு கணக்கு பண்ணும்போது ஆதாயத்தை விட விரயம் அதிகமாக இருக்கு. அப்போ இந்த வருடத்தினுடைய அமைப்பு அப்படித்தான் அமைப்பு. அப்போ இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த ஆதாயம் விரயங்கள் எப்படி இருக்கும், இந்த வருடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் நம்ம விரிவாகவே பார்த்துருவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசி அப்படின்னாலே காலபுருஷ தத்துவப்படி நான்காவது இடம். அது நான்காவது இடங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயின்னு சொல்லுவோம். இந்த தாய் கிரகம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன். அப்பாவுடைய காரகம் அப்படின்னா சூரியன் சொல்லுவோம். இந்த சூரியன் சந்திரன், இந்த சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்படி இயங்கும் பொழுது சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டதிபதி. இந்த கடக ராசியை பொறுத்தளவுக்கு சந்திரன் தான் அந்த ராசிநாதன். சந்திரன் வந்து ஒரு தாய் குணம் கொண்ட கடக ராசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாய் குணம் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில எல்லா கிரகத்துக்கும் தாய் கிரகம் அப்படிங்கிறது சந்திரன். இந்த சந்திரனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில நன்மைகளை கொடுக்குது. மேலே இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள், அந்த கதிர்வீச்சுகள் எல்லாமே உள்வாங்கி நமக்கு என்ன தேவையோ அதை கரெக்டான லெவல்ல கொடுக்கக்கூடிய வேலையை செய்கிறது சந்திரனுடைய வேலை. அப்ப அதுதான் சந்திரனுடைய தாய் குணம் அப்படின்னு சொல்றது. இந்த அஷ்டம சனி வந்ததுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை ஒரு சிலருக்கு தலைகீழா மாறி இருக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலை போயிருக்கும், கெட்ட பெயரு, கெட்ட அவமானங்கள், ஒரு இது எல்லாமே நடந்துடும். அஷ்டம சனி காலங்கள்ல தன்னால வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய வருமானங்கள் போயிடும், வருமானங்கள் ஈட்ட முடியாது, வேலையை இழந்துருவீங்க, வேலையில நஷ்டங்கள், தொழில்ல நஷ்டங்கள், இப்படியெல்லாம் கண்டிப்பா உண்டு. அப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு சந்திரன் ராசிநாதன் இவங்க வந்து அதிக பேர் பாருங்கவே ஓட்டல் தொழில் நிறைய பண்ணுவாங்க, உணவு சம்பந்தமான தொழில் பண்ணுவாங்க. அதுல நல்ல பேர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. அங்க போவோம், அங்க போனா சாப்பாடு நல்லா இருக்கும், அங்க போனா நல்லா அன்பா அரவணைப்பா பார்ப்பாங்க, அரவணைப்பா என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அங்க சந்திரன் தான். அப்ப சந்திரன் வந்து எந்த அளவுக்கு பலசாலி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ராசியை பொறுத்த அளவுக்கு விட்டு கொடுத்து போற மனப்பான்மை இருக்கும் அவங்களுக்கு. தன்னைத்தானே வந்து யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. சுயநலவாதியா இருக்க மாட்டாங்க, பொதுநலவாதியா இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இந்த குரோதி வருடமானது வருடப்பிறப்பு இந்த வருஷத்துக்கே எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்கிறோம். இந்த குரோதி வருடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துல வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் எந்த நிலையில இருக்கோ அதை வச்சுதான் நம்ம சொல்லுவோம். சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இது எல்லாமே நம்ம சொல்றோம் அப்படின்னா சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் பொதுவான பலன் மட்டுமே. இந்த முழு விவரத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா ஸ்கிரீன்லயே நம்பர் வருது. உங்களுடைய ஜாதகத்தை, ஜனன ஜாதகம், விதி ஜாதகம், நீங்க ஆரம்பத்துல குழந்தையா இருக்கும்போது எழுதி வைத்த ஜாதகத்தை பார்த்தாத்தான் அதுல முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கும். நீ என்ன லெவல்ல இருக்க, என்ன தொழில் பண்ணணும், என்ன லெவலுக்கு போகணும், வெளிநாடு போகணுமா, திருமணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, எல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல தான். ஜாதகத்துல என்ன அமைப்பு வருதோ அதன் மூலியமா செயல்படும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், ஆலோசனை பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நம்மளை வேணா தொடர்பு கொள்ளலாம். ஸ்கிரீன்ல நம்பர் வந்துடும், நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய சந்தேகங்களா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு ஜாதகமே எனக்கு இல்லை, ஜாதகம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுடைய பிறந்த வருஷம், மாசம், தேதி, நேரம் தெரிஞ்சா கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் தெரியல அப்படின்னா ஒரு சிலருக்கு பேர் ராசியை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அந்த பேர் ராசிக்காக 4 நட்சத்திரம் என்ன வருது அப்படிங்கிறத கூட கண்டுபிடிக்கலாம். ஒரு சிலருக்கு அதையும் அது வந்து 100க்கு 100% கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது பேர் ராசிக்காக பார்க்கறது சொல்ல முடியாது. 100% கண்டிப்பாக வராது. ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வருடமாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படின்னா மிக மிக, அதாவது ஏழரை சனியுடைய தாக்கம், அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. அதை விட தாண்டி அந்த அஷ்டம சனி காலத்தை ஓடிக்கிட்டு இருக்க இடத்தையும் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றாரு. 1/5/2024 குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்ப எப்படி இருக்கும்? கண்டிப்பாக பெரும் பணம், பெரும் சொத்துக்கள், பெரும் லெவல்ல கிடைக்கக்கூடியது. இரண்டாம் திருமணம், முதல் திருமணம், வெளியூர், வெளி பயணங்கள், தொழில் தொடங்குறது எல்லாமே கைகூடும். இந்த விஷயம்தான் மட்டும் நடக்கும் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா வகையிலையுமே நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டம். தோஷமான இடத்தையே குரு பகவான் பார்த்தாலும் தோஷங்கள் விலகி போயிடும். ஆனா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. லாபஸ்தானத்துக்கு வரும்போது நல்ல பணங்காசு, நல்ல ரொட்டேஷன், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, தாயினுடைய உடல்ல பாதிப்புகள் இருந்தால் அது சரியாகிறது, இதெல்லாமே மாறக்கூடிய காலகட்டமாக வந்துடும் இந்த கடகராசி. கடகராசியை பொறுத்தளவுக்கு இந்த சனி பகவான் தாக்கம் ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும் இந்த வருஷத்துல, குரோதி வருஷத்துல. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10ல வந்து சூரியன் குருவோட சேர்ந்து 10ல சூரியன்கிறது எப்படி இருக்கும்? 10 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல ஒரு சூரிய பகவான் இருக்கிறது எப்படி நிலை இருக்கும்? கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அவங்களுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா பவர்ஃபுல்லா இருக்கும். சூரியன் அப்படிங்கிறதுனால சூரியனாகப்பட்டவர் ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா அதனுடைய பவர் என்னங்கிறது நமக்கு தெரியும். மற்ற மற்ற கிரகங்கள்லாம் அதனுடைய ஒளி தாங்காம அஸ்தமனம் ஆகக்கூடிய கிரகம் இருக்கு, வக்ரமாகக்கூடிய கிரகங்கள் இருக்கு. அப்ப அந்த வக்ரமாகக்கூடிய மாதங்கள் நிலைகள் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தனித்தனியா பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அப்ப இன்னைக்கு பொறுத்தளவுக்கு இந்த வருஷ பிறப்பாகப்பட்டது நல்ல முன்னேற்றம் இந்த கடகராசிக்கு உண்டு. கடகராசியில வந்து அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருந்தாலுமே லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. உங்களுடைய குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய 3ஆம் இடமான சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாரு. சகோதர ஸ்தானத்தை பார்க்கும்போது சகோதர உறவுகளில் இருந்து வந்த விரிசல்கள், அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா அவங்களோடலாம் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், உங்களுக்குள்ள சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பண வரவு செலவுகள், இது எல்லாமே நன்மையாக மாறும். பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்தவர்களுக்கு கூட நல்ல பேச்சுவார்த்தை, சுமூகமான பேச்சுவார்த்தை, நல்ல வழியில நியாயம் நீதி நேர்மை அப்படி போகக்கூடிய ஒரு காலகட்டமா மாறிடும். அது இல்லாம 3ஆம் இடம் வேலை செஞ்சுச்சுன்னா 7ஆம் இடம் வேலை செய்யும், 7ஆம் இடம் வேலை செஞ்சா 11ஆம் இடம் வேலை செய்யும். இப்ப 11க்கு வரக்கூடிய நல்லது நடக்கையிலேயே 3ஆம் இடம் அப்படின்னா சகோதர உறவுகள் மேம்படும். 7ஆம் இடம்ங்கிறது கணவன் மனைவி உறவுகள் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரும். இது கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நல்லாவே ஆகும். இந்த இதுலையும் தாண்டி இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வராது. 10ல வந்து 9ல இதை விட பெரிய விஷயம் அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்துல போய் உச்சம் பெறாரு. அப்பா வழியில வரக்கூடிய சொத்துக்கள், அப்பா வழியில வரக்கூடிய பண வரவு செலவுகள், நீங்க குடுக்கல் வாங்கல் பண்ணி வச்சிருந்த பண வரவு செலவுகள் எல்லாமே ஒரு கைக்கு கிடைக்கணுங்கிறது கணக்கு. இந்த பணம் வராது நமக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நேரங்கள் உங்களுக்கு தானாகவே ஒரு சில நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும். கண்டிப்பாக இந்த குரோதி வருடமானது இந்த கடகராசிக்கு நல்ல முன்னேற்றம். அதுலேயும் 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரங்கள்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்கள். புனர்பூசம் அப்படிங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் எப்பவுமே ரொம்ப சாத்வீகமான ஒரு குணத்தை கொண்டவர். அந்த சாத்வீகம் அப்படிங்கிறது ஒரு அடிச்சாலும் ஒரு அடியை வாங்கிக்கிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை. ஆனா அவனுடைய காரியத்துல கண்ணா இருப்பான். அடியை வாங்கினாலும் அவனுடைய காரியம் நிறைவேறிடும். அப்படி ஒரு கண்ணு கருத்துமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து வந்து பூச நட்சத்திரம், அது சனி பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்காக சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திர அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக மாறும். உங்களுக்கு சனி பகவான் 8ல இருந்தாலுமே நல்லதைத்தான் செய்வாரே தவிர கெட்டதை செய்ய மாட்டாரு. அஷ்டம சனி காலங்கள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டமாக அந்த வருஷ பிறப்பானது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும், பயப்பட வேண்டாம். சரி, இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு குருவுடைய நட்சத்திரம், அதை பத்தி நம்ம சொல்லிட்டோம். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் எப்பவுமே, அதையும் பத்தி நம்ம சொல்லியாச்சு. சனி பகவான் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நன்மையான கிரகம். அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா நீதிமான், நேர்மையான கிரகம். அவர் வந்து துலாம் ராசியில உச்சம் பெறக்கூடியவர். ஒரு சனிக்கு வந்து சனி பகவானுக்கு ஈஸ்வரனுக்கு நிகரான ஒரு ஈஸ்வர பட்டத்தை பெற்றவர் அப்படின்னா அது சனி பகவான் தான். சனி ஈஸ்வரன். அப்ப அவர் வந்து சாதாரண கிரகம்னு நினைச்சிட முடியாது. ஒரு கிரகம் வந்து தனக்கு இருக்கக்கூடிய வீட்டுல அடுத்த வீடு, என் வீடு, எனக்கு பின்னாடி இருக்க வீடு, 3 வீட்டுக்காரனுக்கும் பாதிப்பை கொடுப்பேன். தான் கெட்டது மட்டும் இல்லாம அடுத்த வீட்டுக்காரனும் கெடணும், பக்கத்து வீட்டுக்காரனும் கெடணும், இப்படி ஒரு நிலை வரும். விரயச்சனி அப்படின்னா ஜென்மச்சனி உங்களுக்காக வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது தான் விரயச்சனி. 50% சனியினுடைய தாக்கம் இருக்கும். ஜென்மச்சனி அப்படின்னா உங்களுடைய ராசி என்னவோ அதுலயே சனி பகவான் இருக்கிறது ஜென்மச்சனி. அது வந்து 100% அவருடைய தாக்கத்தை தரும்.
இதே இது உங்களுக்காக இரண்டாம் இடத்துல இருக்கிறது பாதசனி. பாதசனி ஆகப்பட்டது உங்களுக்கு 25% தான் பாதிப்பை தரும். அதுலேயும் குருவினுடைய பார்வை படக்கூடிய ஒரு நபர்களுக்கு அதுவும் இருக்காது, நல்ல ஒரு நிலையாக மாறும். அப்போ இந்த பூச நட்சத்திரத்துக்குமே வந்து இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக மாறுது, பயப்பட வேண்டாம். அடுத்து ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலியம் என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போய் அவர் நீசம் பெறதுனால அப்பா வழிகளில் கொஞ்சம் கவனங்கள் கண்டிப்பாக தேவை. உங்களுடைய எதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் செல்லக்கூடிய ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்ல முன்னேற்றத்தை தரும், பயப்பட வேண்டாம். இதை பொறுத்தளவுக்கு புனர்பூசம், பூசம், ஆயிலியம் 3 நட்சத்திரங்களுமே இந்த குரோதி வருடத்துல நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாயிருக்கு. இந்த முன்னேற்றமாகப்பட்டது கண்டிப்பாக அஷ்டம சனி மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அஷ்டம சனி காலங்களே நடந்துகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் கணக்கு. பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.